வணக்கம் dpk talks. Siragadikka Aasai சீரியலில் ரோகிணி அவங்களோட அம்மாவா, கிறிஸ் அவங்களோட பாட்டியா லட்சுமின்ற கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வரவங்களை பற்றின சில தெரியாத தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லட்சுமி அவங்களோட உண்மையான பெயர் சுதா. இவங்க தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு 2 மகன் 2 மகள் இருக்காங்க. சிங்கிள் பேரண்டாக தான் இவங்க இவங்களோட பசங்களை வளர்த்துருக்காங்க. இவங்களோட நடிப்புத்துறை பொறுத்த வரைக்கும் இவங்க மீடியாவில் பாலச்சந்தர் இயக்கத்தில் 2012ஆம் ஆண்டு வெளியான இலக்கணம் மாறுதோன்ற சீரியல் மூலியமாக முதல் முறையாக அறிமுகமாக வராங்க. கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளுக்கு மேலே சுதா அவங்க சீரியல் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. பல சீரியல்களில் இவங்க நல்ல நல்ல குணச்சித்திர கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காங்க. குறிப்பாக வாணி ராணி, வானத்தை போல, யாரடி நீ மோகினி, வீரா, சிறகடிக்க ஆசைன்னு பல சீரியல்கள்லையுமே இவங்க நல்ல குணச்சித்திர கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இப்படி பல சீரியல்கள் நடிச்சிருந்தாலும் இவங்க முதல் முறையாக ரசிகர்களிடையே மிகவும் பிரபலமான சீரியல்னால் அது நாதஸ்வரம் சீரியல் தான். அந்த சீரியலில் புஷ்பான்ற கதாபாத்திரத்தில் இவங்க நடித்தது மூலியமாக தான் ரசிகர்களிடையே இவங்க ரொம்பவும் பிரபலமானாங்க. இந்த சீரியலுக்கு அப்புறம் இவங்க தன்னோட பேரை சுதா புஷ்பான்னு மாற்றிக்கிற அளவுக்கு நாதஸ்வரம் சீரியல் இவங்களுக்கு மிகப்பெரிய பெயரை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. நாதஸ்வரம் சீரியல்லையுமே இவங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான விஷயம்னு சொல்லியிருக்காங்க சுதா அவங்க. இவங்க நாதஸ்வரம் ஆடிஷன் நடக்கிறதா ஒரு ஸ்கூலில் சொன்னப்போ அங்கே போயிருக்காங்க. ஆனால் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நாதஸ்வரம் ஆடிஷனும் முடிஞ்சிருச்சு. இந்த நிலையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவங்க பாட்டுக்கு வெளியே வந்திருக்காங்க. அப்போது அங்கே இருந்தவங்க தான் ஒருத்தங்க இவங்களை பார்த்து, நாதஸ்வரம் ஆடிஷன் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு, ஆனால் நாதஸ்வரம் டைரக்டரோட ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இருக்குது, அங்கே போய் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. இப்போ வரைக்குமே என் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை இப்போ வரைக்கும் நான் நடிக்கிறதுக்கான காரணமும் அந்த சொன்னவங்க தான்னு சொல்லி ரொம்பவும் நெகிழ்ச்சியாக சொல்லியிருக்காங்க. இவங்களும் அந்த ஆஃபீஸ்க்கு போனோடனே இவங்களை பார்த்ததும் ஆடிஷனில் இவங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க திருமுருகன் அவர்கள். இப்போது கரண்ட்டாக சுதா அவங்க வீரா சீரியல்லையும் சிறகடிக்காத சீரியலில் லட்சுமி கதாபாத்திரத்துலையும் நடிச்சிட்டு வராங்க. அவங்க மேலும் பல சீரியல்களில் வாய்ப்பு கிடச்சி மிகப்பெரிய அளவில் ஒரு குணச்சித்திர நடிகையாக மாறுறதுக்கு dpk talks சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள்.